நான் லாரி டிரைவர் பேசுகிறேன். நாங்கள் ஹைதராபாத்துலேருந்து திருநெல்வேலிக்கு லோடு ஏற்றிட்டு வந்துருக்குறோங்க, சோலார் பேனலு. இதில் வந்து கடம்பூர்லேருந்து உள்ள ஒரு 10-12 கிலோமீட்டர் வில்லேஜ் ரோட்டில் வந்து இறக்கணும். சரக்கு 50 லட்ச ரூபா சரக்கு, வேல்யூ உள்ள சரக்கு. இங்கே கயத்தாறுலேருந்து கடம்பூர் வர வரைக்கும் ரோடெல்லாம் டேமேஜ், மரங்கள்லாம் இருக்குது. நாங்கள் கண்டெய்னர் ஓனர் வண்டிக்காரரு, கண்டெய்னர் வண்டியில் வரோம், ஸ்லோவாக தான் வரோம். இந்த இடத்துல வந்து கடம்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அரசு அதிகாரிகள் வந்து போலீஸ் அதிகாரிகள் 8,500 ரூபா, 7,000 ரூபா, 9,000 ரூபா, இன்னொரு வண்டிக்கு 3,500 ரூபான்ற அடிப்படையில் கேஸ் போட்டிருக்கிறாங்க. இது எதன் அடிப்படையில் இந்த மாதிரி கேஸ் போடுறீங்க? சீட் பெல்ட் போடல, ரைட்டு போடலாம். யூனிஃபார்ம் இல்லை, அதுக்கு நீங்கள் போடலாம், ரைட்டு, ஏற்றுக்கிறோம், அதை ஏற்றுக்கிறோம். அந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் பணம் கட்டுறோம் சந்தோஷமா. ஆனால் ஓவர் ஸ்பீடு வராத இதுக்கு ஒருத்தன் தப்பு பண்ணாத ஒரு நார்மலாக வந்துகிட்டு இருக்கிற ஒரு வண்டியை பிடிச்சி உங்களுக்கு தோன்றதெல்லாம் கேஸ் போடுறதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்குது? இதுக்கு யார் அனுமதிக்கிறா? ஆளே வராமல் எந்த வித தவறும் செய்யாமல் எங்களை வந்து தப்பு பண்ணோன்னு 8,500 ரூபா ஃபைன் போட்டு ஸ்லிப் கையில் கொடுக்கறதுக்கு எந்த சட்டம் அனுமதிக்குது? இது முட்டாள்தனமான சட்டம் இல்லையா? எதன் அடிப்படையில் இதை ஏற்றுக்கிறது? நான் தப்பு பண்ணலப்ப இது எப்படி நான் நிரூபிக்கிறது? இதுக்கு யார் பொறுப்பு? இந்த கவர்மெண்ட் வந்து மஞ்சப்பையில் செருப்பு போட்டு அடித்து பணத்தை போடுங்கதா எங்ககிட்ட? இது இங்கே மட்டும் இல்லை, மொத்தம் ஆல் இண்டியா போகாம இந்த ஆன்லைன் கேஸில் இதுதான் நடக்குது. ஒரு நார்மலாக ஒரு இறக்கத்தில் வர்ற வண்டியே எந்த வித டிராஃபிக்கும் இல்லாத ஏரியாவில் டவுனில் வர வண்டியை எந்த டிரைவருமே எக்ஸலேட்டர் மேலே இருந்து கால் எடுத்துக்குவோம், அது பாட்டுக்கு போகும். புரிஞ்சுதுங்களா? 60 கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடு போனால் தான் டிரைவர் வந்து பிரேக்கில் கால் வைப்பாங்க. அந்த மாதிரி நான் டிராஃபிக்கான இடத்துல வரும்போது கூட ஓவர் ஸ்பீடுன்னு 60 கிலோமீட்டருக்கு 25,000 30,000. இந்த ஒரிசா ஆந்திராவிலையும் இப்போ அளவுக்கு அதிகமான தொந்தரவு பண்ணுறாங்க. எப்படி இந்த லாரிகள்லாம் ஓட்டுறது? எதன் அடிப்படையில் 30,000 ரூபாய்க்கு யார் பொறுப்பு? நான் தப்பு பண்ணலை, அதை எப்படி நான் நிரூபிக்கிறது? எங்களுக்கு எந்த வாய்ப்பு இருக்குது இந்த சட்டத்தில்? இதுக்கு வந்து உடனடியாக ஏதாவது மத்திய அரசோ மாநில அரசோ நீங்கள் என்ன பண்ணீங்களோ தெரியாது. ஒருத்தர் தப்பு பண்ணுனா தான் அவன் பணம் கட்டணும். தப்பு பண்ணாத உங்கள் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் ஏன் பணம் கட்டணும்? எதன் அடிப்படையில் நீங்கள் இப்படி கேஸ் போடுறீங்க? வெறும் போட்டா பிடிச்சா போதுமா?